mithunarasi. mithunarasi என்று சொல்லக்கூடிய ராசிக்கு அதிபதியார் புதன் பகவான் ஆவார். புதனுக்கும் சனி பகவானும் நட்பு கிரகம்தான். புதனோட ராசி மிதுன ராசிக்கு சனி பகவானின் ஸ்தான பலன் என்னென்னா 8ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் அதிபதியான ஒரு கிரகம். இப்போ அஷ்டமாதிபதியும் அவர் தான், பாக்கியாதிபதியும் அவர் தான். அஷ்டமம் பாக்கியம் சொல்லக்கூடிய ரெண்டு ஸ்தானத்துக்கு அதிபதியாக செயல்படுகிற சனி பகவான் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் கர்மஸ்தானத்திலே போய் அமர்கிறார். மிதுனத்துக்கு 10ஆம் இடம். அப்போ என்ன நடக்கும்? 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடம் தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் 10இல் ஒரு பாவி இருந்தால் நல்லதுன்னு சாஸ்திரம் சொல்கிறது, ஜோதி சாஸ்திரம். அப்போ 10ஆம் இடத்தில் சனி பகவான் வந்தால் என்ன, தொழில் சிறப்பாக இருக்கும். செய்கிற தொழில்கள் இது வரைக்கும் கொஞ்சம் மந்தமாக இருந்து பிரச்சனையாக இருந்து சரியாக சமாளிக்க முடியல அப்படின்னா இப்போ சனி பெயர்ச்சியானது செயல்பட சமாளிக்கக்கூடியதாக இருக்கும், நல்ல வருமானம் வரக்கூடியதாக இருக்கும், நல்ல ஒரு மாற்றம் இருக்கும், புது ஆர்டர்கள்லாம் கிடைக்கும், தொழில் வளர்ச்சியாகும், உத்தியோக உயர்வுகள்லாம் கிடைக்கும். இது மாதிரி ஒவ்வொன்றும் மேலும் மேலும் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பை தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் இருந்து செயல்படுவார். ஏன்னா ஸ்தான பலன் நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக அவரோட பார்வைகள்லாம் என்ன செயல்படுத்தின்னு இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா? தொழில் ஸ்தானம் அவர் பொதுவாகவே ரிஷபம், கன்னி, தனுசை பார்க்கறதால 12ஆம் இடம் சொல்லி விரயஸ்தானத்தை பார்ப்பார். ராசிக்கு 4ஆம் இடம் என்று சுகஸ்தானத்தை பார்ப்பார். அடுத்து வந்து ராசியோட 7ஆம் இடம் சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானத்தை பார்ப்பார். அந்த 3 ஸ்தான பலன்களை சனி பகவான் பார்ப்பதால் என்ன பலன்கள்? 12ஆம் இடம் விரயமாகும். பணம் நிறைய சம்பாதிக்கணும், எதாக இருந்தாலும் கையில் வருது உடனே உடனே செலவாகிடுது. அது அப்படிங்கும் போது நம்ம சௌகரியமாக மாற்றிக்கக்கூடிய நம்ம கையில் தான் இருக்குது. இவ்வளோ பணம் வருது, இந்த பொருட்கள் தேவையானதை வாங்கிடுறோம், தேவையான பொருட்களை வாங்குறோம்னா அது தேவையா தேவையில்லையான்னு பார்த்து வாங்கினோம்னா அது சரியான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமையுன்றது விசேஷமான ஒரு அமைப்பு. விரயம்ன்றது நல்ல தூக்கம் வரும், நல்ல ஒரு நல்ல சயன தூக்கம். இதுவரை சரியாக நிம்மதியாக தூக்கம் இல்லைன்னா தூக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகளை தான் காட்டும். அது நல்ல நிம்மதியான ஒரு தூக்கத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்ல ஒரு அயன சயனஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்தை பார்க்கும்போது விசேஷமான ஒரு அனுபவம். இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் 12ஆம் இடம் பார்வையால் செயல்படக்கூடியதாக இருக்கும். அடுத்து அவரோட பார்வைகள்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடம் சொல்ல கன்னியாராசியை பார்க்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, 4ஆம் இடம்ன்றது அம்மாவுக்கெல்லாம் சிறு சிறு உடல் உபாதைகளை கொடுக்கலான்னு காட்டும். மாத்திருஸ்தானம்னு சொல்லுவோம் 4ஆம் இடம். 4ஆம் இடத்தை பார்க்கும்போது அவர் என்ன, தன்னுடைய தாய்க்கு சிறு பிரச்சனைகளை கொடுக்கலாம், சின்ன சின்ன அவஸ்தைகளை கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு காட்டக்கூடியதாக இருக்கும். அது என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களோட உடல் உபாதைகளை படுத்தக்கூடியதான் பண்ணும் மேக்சிமம். அதனால் அவங்களோட தாயில் ஏதாவது விசேஷங்கள் இருந்தால் நல்லா அதை பார்த்துக்கிறது, நிவர்த்தி பண்ணிக்கிறதுலாம் நல்லது. புகழ் கீர்த்திலாம் வரக்கூடியதாக இருக்கும். நல்ல ஒரு புகழ் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஆனால் அம்மாவோட உடல்நிலையெல்லாம் சிறு சிறு பாதிப்புகளை உண்டு பண்ணுறதாக இருந்தால் சிறு ஒரு ஏதாவது உபாதைகள் இருந்தால் இமீடியட்டாக டாக்டரை பார்த்து அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறது ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கும். அடுத்தபடியாக வந்து அவரோட பார்வைகள்னு சொல்லி மிதுன ராசிக்கு 7ஆம் இடம் சொல்லக்கூட தனுராசியை அவர் 10ஆம் பார்வையாக பார்வையிடுகிறார். அதனால் என்ன ஒரு பலன்கள் அப்படின்னா, 7ஆம் இடம்னா கலத்திரஸ்தானம்.
கூட்டாளிகளோட நட்பு, இதெல்லாம் பார்த்தோன்னா இதில் ஒரு சிறு சிறு பிரச்சனையை காட்டும். சின்னதாக கூட்டாளிகள் சின்ன வாக்குவாதங்கள், சிறு சிறு வாக்குவாதங்கள், உபாதைகள்லாம் கொடுக்கக்கூடியதாக காட்டும். மனைவிகிட்ட வாக்குவாதம் பண்ணிக்காமல் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போயிடணும். அப்படி போயிட்டால் ஒரு சரியான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா எல்லாத்துலேயுமே நம்ம ஜெயிக்க முடியாதுல்ல, ஏதோ ஒரு ஸ்தானம் பலன் கொடுத்தாலும் அதை செயல்படலாம் அப்படின்றதால மனைவி ஸ்தானம், சிறு மனைவி ஸ்தானத்தில் கலஸ்தரஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்த பார்க்கும்போது குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டோம்னா அது வாழ்க்கையில் அந்த பிரச்சனையை சமாளிக்கலாம். நண்பர்கள் மூலமாக, உறவினர்கள் மூலமாக சிறு சிறு உபாதைகள் கிடைச்சாலும் நல்லது நடக்க வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அவரோட குணப்படி சிறு குழந்தைகளாக இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்லிட்டு வரோம். சிறு குழந்தைகளாக இருந்தால் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னா நல்லா தூக்கம் பண்ணும், விளையாட்டு ஸ்தானமாக இருக்கும். மற்றபடி ஒரு பெரிய கெடுதலை வந்து பசங்களெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இல்லை. 30 வயசு 35 வயசு உள்ளவங்களெல்லாம் என்ன கிடக்கும், தொழில் நல்லா போகும். நல்ல ஒரு வியாபார தொழில், வியாபாரம் பண்ணுறவங்களாக இருக்கட்டும், பிஸ்னஸ் பண்ணுறவங்களாக இருக்கட்டும், உத்தியோக உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த 10ஆம் இடத்தில் சனி பகவானின் சஞ்சாரமானது விசேஷமான நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக மிதுன ராசிக்கு அமைகிறது. வேற ஒன்றும் கெடுதலும் கிடையாது. வயது அதிகமாக ஆனவர்களுக்கு என்ன பென்ஷன்லாம் கிடைக்கலன்னு தடைப்பட்டிருந்தாலும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் பென்ஷன் வாங்குவங்களுக்கு. மற்ற உடல் ஆரோக்கியம்லாம் நல்லதாக வர அமைப்புகள் நிறையாவே இருக்குது. வேறு பெரிய கெடுதல்கள்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி சஞ்சாரமானது நல்ல ஒரு பலன்களையே கொடுக்கக்கூடியதாக அமைக்கிறதால பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ அவர் தசாபத்திகள் நல்ல நிலையில் இருந்தால் மேலும் அதிகமான பலன்களே கிடைக்குமே தவிர குறைவுக்கு வாய்ப்புகள் கிடையாதுன்னு சொல்லி.